நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சியில் சாலையோர வியாபாரிகள் மற்றும் உணவு வியாபாரிகளுக்கு உணவு பாதுகாப்பு குறித்து பயிற்சி உணவுத்துறையால் ஒருங்கிணைந்த பயிற்சி அளிக்கப்பட்டது. உதகை நகராட்சி ஆணையாளர் கணேசன் தலைமை தாங்கினார். நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார், நகரமன்ற உறுப்பினர்கள், நகர்நல மருத்துவ அலுவலர் சிபி, நகராட்சி நகரமைப்பு அலுவலர், உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர்கள் உணவு பாதுகாப்புத்துறை பயிற்சி முகாமை தொடங்கி வைத்தனர். முகாமில் சாலையோர உணவு வணிகர்கள், தள்ளுவண்டி உணவு வணிகர்கள், சிறு கடைகள் நடத்துபவர்கள் பின்பற்ற வேண்டிய சுகாதார நடவடிக்கைகள், பிளாஸ்டிக் பயன்பாட்டை முற்றிலும் தவிர்த்தல், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் பயன்படுத்துதல், தரச்சான்று பெற்ற எண்ணெய் மற்றும் உணவுப் பொருட்கள் மற்றும் மசாலா பொருட்களை பயன்படுத்துதல், அரசிடமிருந்து பெற வேண்டிய உரிமம் மற்றும் அனுமதி ஆகியவற்றை முறையாக பெறுதல் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் வணிகர்களுக்கு வழங்கப்பட்டது. இம்முகாமில் உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர்கள், சாலையோர உணவு வணிகர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ சானிடைசர் போட்டு கழுவணும் அப்படின்னா எந்தவித அஹ், இதுவும் கிடையாது. நீங்க யூஸ் பண்ண லெமனை லைட்டா ஸ்குவீஸ் பண்ணி உங்க கையில தடவிட்டு கை கழுவிட்டு நீங்க போய் சமைக்கலாம். ஏன் அப்படின்னா லெமனே கிருமிகளை அழிச்சிடும். ஓகே, அதுக்கு நீங்க ஒரு தனியா செலவு பண்ணணுமான்னு கேட்டீங்கன்னா தேவை கிடையாது. ஓகேவா? ஒரு பக்கெட் தண்ணி, ஒரு லிக்விட் சோப், ஒரு துண்டு லெமன், இது மூணும் இருந்தா போதும். சுத்தமான உணவை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கலாம். போதெல்லாம் கிளவுஸ் போடணும்னு அவசியம் இல்லை. அப்படி கிளவுஸ் யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீல கலர்ல ஒரு கிளவுஸ் இருக்கு, அந்த கிளவுஸ் தான் யூஸ் பண்ணணும். என்ன கிளவுஸ்? வெள்ளை கலர் கிளவுஸ் யூஸ் பண்ணாதீங்க. அது பண்ணணும்னா போய் கை கழுவிட்டு வரணும். ஓகேவா? ரேண்டம் பேசிஸ்ல சாப்பிட்றவங்களுக்கும் நம்ம பாதுகாப்பான உணவு கொடுக்கணும் அப்படின்றது தான் இதோட கான்செப்ட். அதனால கை கழுவிட்டு எல்லா வேலையும் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.